இப்போ நீங்கள் பார்க்குற இந்த கோவில் பாடிகார்ட் முனீஸ்வரர் கோவில். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மவுண்ட் ரோடு பல்லவன் ஹவுஸ் பக்கத்தில் இருக்குது. இந்த கோவில் மெயினாக எதுக்கு எல்லாரும் வராங்கன்னா, புது வண்டி வாங்கினாங்கன்னா இங்கே வந்து பூஜை பண்ணால் வண்டி வந்து எந்த ஆக்சிடெண்ட் ஆகாமல் நல்லா இருக்கும்னு ஒரு ஐதீகம். அதனாலேயே இங்கே டெய்லி புது வண்டி வாங்குறவங்க எல்லாருமே இங்கே வந்து பூஜை பண்ணுறாங்க. இங்கே பல்லவன் ஹவுஸில் பஸ்ஸுக்கெலாம் வந்து பாடி கட்டுறதுனாலையும் இந்த கோவிலுக்கு பாடிகார்ட் முனீஸ்வரர்னு பேர் வந்திருக்கு. அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இங்கே பக்கத்தில் ஆர்மி குவார்ட்டர்ஸ் இருக்குது. அங்கே அப்போது அந்த காலத்தில் வந்து கவர்னர் வந்து அவர் தங்கியிருந்திருக்காரு. அவருக்கு பாடி கார்ட்ஸாக இருக்கிறவங்களுக்கு தனியாக ஒரு லேன் மாதிரி அங்கே வச்சுருக்காங்க. அப்போ அவங்க வழிபடுறதுக்காக ரெண்டு கோவில் கட்டிருக்காங்க. மசூதி, அது பக்கத்துலேயே இங்கே பாடி கார்ட்ஸ் இருக்கிறதுனால ஒரு முனீஸ்வரர் கோவிலை இங்கே அமைச்சிருக்காங்க. அதனாலேயும் பாடிகார்ட் முனீஸ்வரர்னு சொல்கிறாங்க. அந்த கோவில் தான் இன்றளவுக்கு வந்து எல்லாராலையும் பாடிகார்ட் முனீஸ்வரராக எல்லோரும் வழிபடுறாங்க. இந்த கோவில் வந்து எப்போவுமே ஓப்பனில் தான் இருக்குது, மூட மாட்டுறாங்க. மதியம் டைமில் தான் பூஜை பண்ணுவாங்க. அப்போ வந்து ரொம்ப வந்து விசேஷமாக இருக்கும். கூட்டம் வந்து அதிகமாக காணப்படுது மதியம் ஒரு 12 மணிக்கு மேலே. அந்த டைமில் டெய்லியும் வந்து ஏராளமானவர் அவங்களோட புது வண்டிக்கு வந்து இங்கே பூஜை பண்ணுறதை பார்க்க முடியுது. நீங்களும் இந்த கோயிலுக்கு வந்திருக்கீங்களான்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். திரும்ப வேறு ஒரு வீடியோவில் பார்ப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.